Uyirin Uyire உனது விழியில் என் முகம் நான் காண வேண்டும். உறங்கும் போதும் உறங்கிடாமல் கனவிலே நீ தோன்ற வேண்டும்.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஒன்ஸ் வந்து ப்ரொஃபைல் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரொஃபைல் வந்து பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட் உங்கள் பிக்கை உங்க வந்து பிடிச்சவங்களுடைய பிக்கை வந்து ஆட் பண்ணிவிட்டு வீடியோ ரொம்ப சிம்பிளாகவும் பெஸ்ட்டாகவும் நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணுறது சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடிஞ்ச டீட்டெயில் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துருப்பேன். வீடியோ வந்து முடிஞ்ச ஸ்கிப் பண்ணாம நீங்கள் வந்து பார்த்துங்க. ஃபஸ்ட்டு ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஆப்புக்கான லிங்க் வேணால் இன்ஸ்டாவோட ஃபாலோ பட்டனுக்கு கீழே இருக்கும், மேலே இருக்கும். ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இந்த சிங்கிள் ப்ராஜெக்ட் வந்து எப்படி வந்து ஆப்பில் வந்து இம்போர்ட் பண்ணுறது வந்து பார்த்துங்க. கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வீடியோ வந்துருக்கு. இம்போர்ட் பண்ணிட்டு நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் வந்து ஃபாலோ வந்து பண்ணிங்க, ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிவிட்டு சம் ஃபாண்ட்லாம் யூஸ் பண்ணிருப்பேன். அதுக்கான ஃபாண்ட்டுக்கான லிங்க்லாம் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஒரு லிங்க் தரேன். அந்த லிங்க்கில் வந்து ஃபாண்ட் டவுன்லோட் பண்ணிட்டு ஆப்பில் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஒரே சிங்கிள் ஸ்டெப்பு தான். அந்த ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா எடிட் வந்து பண்ணி வந்து நீங்கள் வந்து கம்ப்ளீட் வந்து பண்ணிக்கலாம், ஓகேங்களா. ஃபஸ்ட் நீங்கள் எடிட் பண்ண போகிற பிக்கு வந்து பேக்ரவுண்ட் வந்து ரிமூவ் வந்து பண்ணணும். நான் பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணுற சஜஷன் பண்ணுற ஆப் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ரூம். இந்த ஆப்க்கான லிங்க் வந்து என்கிட்ட இல்லை. நீங்கள் வந்து ப்ளே ஸ்டோர்லேயே போய்ட்டு வந்து ஃபோட்டோ ரூம்னு சர்ச் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோரில் ஆப் வந்து இருக்குது, ஓகேங்களா. இந்த ஆப்பில் வந்து உள்ளே போய்ட்டு நீங்கள் வந்து மேலே ப்ளஸ் ஐக்கன் செலக்ட் பண்ணிட்டு இமேஜ் செலக்ட் பண்ணிட்டு பேக்ரவுண்ட் வந்து ரிமூவ் வந்து கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து பேக்ரவுண்ட் ரிமூவ் வந்து ஆகிடும், ஓகேங்களா. ரிமூவ் பண்ணி எடுத்துங்க. எடுத்து நெக்ஸ்ட்டு வந்து ப்ராஜெக்ட் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு டைம் லைன் பார்த்தீங்கன்னா 3:08 வந்துருங்க. வந்துட்டு கீழே பாருங்கள், ரைட் சைடு ஒரு க்ரீன் கலர் ப்ளஸ் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். மீடியான்ற ஃபோல்டர் சூஸ் பண்ணிட்டு எந்த ஃபோல்டரில் வந்து இமேஜ் வந்துக்கான பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணி எடுத்தீங்களா, அது எந்த ஃபோல்டர் இருக்குன்னு வந்து பாருங்கள். பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு அந்த இமேஜை வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் வந்து பண்ணிவிட்டு இங்கே மேலே பாருங்கள், ரைட் சைடு அப்படியே ஒரு க்ரீன் கலர் ப்ளஸ் ஐக்கன் மாதிரி சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணி பிக் மாதிரி வந்து ஆட் வந்து பண்ணுங்க, ஓகேங்களா. ஆட் பண்ணிட்டு இந்த பிக் அப்படியே லாஸ்ட் எண்ட் வரையும் போய்ட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் அப்படியே எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா. பண்ணிவிட்டு இந்த இமேஜ் அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி இங்கே எடுத்து வந்து இந்த மேலே இருக்குல்ல வந்து கேமராவில் அந்த லேயருக்கு மேலே வந்து எடுத்து வந்து வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு நீ இந்த லேயரை சூஸ் பண்ணிட்டு கீழே பாருங்கள், மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு இந்த சைடில் ஒரு ரொட்டேட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு -90 வந்து செட் பண்ணுங்க, ஓகேங்களா. செட் வந்து பண்ணிட்டீங்களா. இப்போ என்ன பண்ண போறேன், அப்படியே கீழே வாங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா டைம் லைன் பார்த்தீங்கன்னா 6:20ன்னு சொல்லிட்டு ஒரு டைம் லைனில் ஒரு புக் மார்க் இருக்கும். அங்கே வந்து போயிடுங்க. போயிட்டு இப்போ அந்த இமேஜ் இருக்குல்ல, இமேஜ் கிளிக் பண்ணிட்டு இந்த மூவ் ட்ரான்ஸ்ஃபார்ம் வந்து போயிட்டு கரெக்டாக இந்த லெவலில் வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா இப்படி வந்து செட் பண்ணால் தெரியும். இந்த லிரிக்கு இந்த சைடும் போகாமல் இப்படியும் போகாமல் கரெக்டாக இந்த சைடில் இங்கே ஒரு லிரிக் இருக்குல்ல, அதான் எங்கள் டெஸ்ட்டுக்கான லிரிக். இந்த டெக்ஸ்ட்டுக்கு நான் இப்போ எந்த அளவுக்கு நான் வந்து இந்த இடத்துல கேப் விடுறேனோ கரெக்டாக இப்போ இவ்வளோ கேப்லாம் விடாமல் கரெக்டாக டெக்ஸ்ட்டுக்கு வந்து இவ்வளோ க்ளோஸாக வந்து கரெக்டாக செட் பண்ணுங்கள். நான் செட் பண்ணுற க்ளோஸ் வந்து பார்த்துங்க, இந்த அளவுக்கு க்ளோஸாக செட் பண்ணிவிட்டு இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணுவேன், மேலே இந்த கேமரா கண்ணாய்க்கான வந்து ஆன் பண்ணிங்க. ஆன் பண்ணிட்டு இந்த இருக்கு ஆன் பண்ணிட்டு எனேபிள் வந்து பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இது மாதிரி ரிசல்ட் வந்து கிடைக்கும் கரெக்டாக. இல்லை இந்த லிரிக்குள்ளே இருங்க, நான் வந்து இந்த இடத்துல வேணால் இங்கே ரிமூவ் வந்து பண்ணிடுறேன்.
8:08 இங்கே வந்துருங்க. வந்துட்டிங்கன்னா இந்த இமேஜை கிளிக் பண்ணிட்டு இப்போ வந்து இங்கே இந்த லிரிக் இருக்கா, இந்த லிரிக்கு சென்ட்ரா இந்த லிரிக் வந்து ரெண்டு லிரிக் வந்து ஷோ ஆகுதுல, அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக அலைன் பண்ணி இப்படி வந்து செட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இது மாதிரி வந்து ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? கிடச்சி முடிச்சிட்டோன்னே நெக்ஸ்ட்டு கேமரா ஆப்ஷன் வந்து ஆன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கான பர்ஃபெக்டான வந்து ப்ளேஸ் வந்து அதுவாக தான் இருக்கும். ஓகேங்களா? அதான் ரிசல்ட்டும் கரெக்டாக வந்துருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இங்கே மட்டும் என்னென்னா, ஓகே இமேஜ் வந்து இங்கே இருக்க தேவையில்ல, நீங்கள் வந்து ஃபுல்லாகவே வந்து பேக்கில் வந்து எடுத்து வந்துருங்க. எதுக்கு நம்ம மேலே வச்சுட்டு. ஓகேங்களா? நீங்கள் வந்து ஃபுல்லாக டவுனில் வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்துருங்க. கரெக்டாக இந்த லேயருக்கு கீழே வரையும் ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்துருங்க. அது வந்து அப்போ தான் நமக்கு வந்து எல்லாமே பர்ஃபெக்டாக வந்து இருக்கும். ஓகேங்களா? எடுத்து வந்துட்டு நெக்ஸ்ட் வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிங்க. செக் பண்ணிட்டு மேலே பாருங்கள், ரெஸ்ட் ஒரு ஏறாக்கான பட்டனை கிளிக் பண்ணிட்டு வீடியோ அண்ட் ஆப்ஷன் கரெக்டாக செக் பண்ணிவிட்டு எக்ஸ்போர்ட்ன்ற பட்டனை கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? வேறு எதுனா கலர் டோன் எதுனா சிசி வந்து ஆட் பண்ணால் ஆட் வந்து பண்ணிங்க. எடிட்டிங் வந்து பிடிச்சா ஒரு லைக் வந்து போட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுங்க. டாடா.